ஆனால் இது பார்த்தீங்கன்னா செட்டு வந்து 42 அடிக்கு 24 அடி அகலங்க.
ஓகே
இதுக்கு கிலோ வந்து 70 கிலோ பிடிச்சிருக்குதுங்க. நம்மளுக்கு இந்த சீட்டு மட்டும் 70 கிலோ பிடிச்சிருக்குது.
ஓகே ஓகே 70 கிலோனா கிலோ 200னா 14,000 ரூபா இருக்குங்க.
14,000 ரூபா வந்ததுங்க எனக்கு.
ஓகே ஓகே
தகர சீட்டு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து காஸ்ட் ரொம்ப அதிகமாக வந்தது. நல்லா கூலிங்காக இருக்குன்னு வைங்களேன் இந்த சீட்டு.
ஓகே கூலிங்கில் இருக்கு, நல்ல கூலிங்.
ஆமாங்க, நல்லா வெயில் இருக்குது. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா வெயில் சுற்றி வெயில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக குளு குளுன்னு நல்லா இருக்குது.
கண்டிப்பாக.
ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு இந்த சீட்டு வந்து ரொம்ப அமைப்பாக நல்லா இருக்குது. ஆனால் இதில் நம்மளதில் பார்த்தீங்கன்னா பனங்கை மேலே போட்டு லீப்பருக்கு வந்து தென்னங்கை போட்டுங்க.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம ரொம்ப செலவு கம்மியாக வேணும் அப்படின்னு சொல்லி நண்பர்கிட்ட கேட்ட இந்த மாதிரி சொன்னாங்க.
ம் ம்
சரி நம்ம தென்னங்கையுமே பனங்கையும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிவிடுங்க.
ம் ம்
செட்டுக்காக மட்டும் போஸ்டர் ஏற்றிக்கிட்டு மற்றதுக்கு வந்து பனங்கை யூஸ் பண்ணி போட்டுக்கிட்டேங்க.
ம்
மூங்கில கூட பனங்கை ரொம்ப லைஃப் வருங்க.
லைஃப் வரும்.
ஆமாங்க, இதெல்லாம் ஒன்ஸ் போட்டோம்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 50 வருஷத்துக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
எனக்கு மொத்தமாக இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாயில் அடக்கிட்டேங்க இந்த Pannel sheet use பண்ணதுனால Set.
ம் 5 lakh. Okay okay.
இல்லைன்னா எனக்கு மேலே மட்டுமே காஸ்ட் மட்டும் மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1, 1.5க்கு மேலே வந்துருங்க.
ம்
தகரம் போட்டோ இல்லை சிமெண்ட் சீட்டு போட்டோ போட்டோம்னா அதே ஒரு 1.5க்கு மேலே வருங்க.
ம் ஓகே ஓகே. ம்
இது எனக்கு ரொம்ப குறைந்த செலவில் நல்லா பண்ணிட்டேங்க.
tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பறவை யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் முருகேஷ். பொதுவாக நம்ம சேனலில் பண்ணை வளர்ப்பு பற்றி நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். erode மாவட்டம் மொடக்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற ஒரு பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். இது என்ன பண்ணைன்னா ஆடு வளர்ப்பு பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பண்ணை வந்து இப்போதான் புதுசாக பண்ணியிருக்காங்க. அது எதனா எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா pannel sheet யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. பொதுவாக பண்ணைனாவே அதனுடைய பரண் அமைக்கிறதா இருக்கட்டும், மற்ற எந்த அமைப்பாக இருந்தாலும் அதனுடைய காஸ்ட் வந்து ரொம்பவே ஹையஸ்டாக போகும். இப்போ சமீப காலமாக வந்து இந்த pannel sheet வந்து ரொம்பவே எல்லாத்துக்கிட்டையும் ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. எதனால் அப்படின்னா அதனுடைய காஸ்ட் தான். ஸோ அதனால இந்த பண்ணை வந்து முழுக்க முழுக்க pannel sheet ப்ளஸ் வந்து பனைமரம் தென்னை மரம் இதை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. பொதுவாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மூங்கில்ல அந்த pannel sheet அடிச்சதை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேனல் ஸ்கொயர் டியூப் இதில் அடிச்சதை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பண்ணை வந்து முழுக்க முழுக்க பனை மரம் தென்னை மரம் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு காஸ்ட் வந்து எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இந்த பண்ணையாளர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நிறைய காணொலிகள் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா நம்ம பேர், நம்ம பண்ணை எங்கே இருக்குங்கண்ணா?
அண்ணா என் பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்தி.
ஓகே
erode மாவட்டம் மொடக்குறிச்சி அருகில் செல்லாத்தாபாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ வந்து நம்ம பரண் மேல் ஆடு வளர்ப்புக்காக பரண் போட்டிருக்கிறோம்.
ஆமாங்க.
ரைட்டுங்க. இது இப்போதான் நம்ம இனிஷியலாகவே நம்ம இப்போ பண்ணிட்டுங்களா எப்படிங்க? இதுக்கு முன்னாடி வேற போட்டிருந்தீங்களா?
ஆனால் இதுக்கு முன்னாடி நான் தரையில் தான் வளர்த்திட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே
அப்புறம் மறுபடியும் வந்து சரி செட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதை வச்சு நம்மளும் போடலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ஓகே.
சரி செட்டு போட்டோம்னா செலவுகள் நிறையா வரும் அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருந்தது. நம்ம தகர சீட்டோ சிமெண்ட் சீட்டோ போட்டோம்னா வந்து கொஞ்சம் செலவுகள் கூட வர மாதிரி இருந்தது.
ம்
ஃப்ரெண்டில் வந்து தகர சீட்லேயும் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி போட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே
அப்புறம் நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து இந்த மாதிரி வந்து pannel sheet இருக்குது, அந்த மாதிரி இதை நீங்கள் போட்டு பண்ணுனீங்கன்னா ஆட்டு பண்ணைக்கு வந்து ரொம்ப செலவுகள் வந்து குறைஞ்ச செலவில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
Okay okay
சரி, அதனால எங்கே அப்படின்னு விசாரிக்கும் போது தான் நம்மளுக்கு இந்த சேலத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே
சரி, அதனால எங்கே அப்படின்னு விசாரிக்கும் போது தான் நம்மளுக்கு இந்த சேலத்தில் என்எஸ்எலுக்கு போனாங்க. இந்த மாதிரி அதில் வந்து சீட்டு இப்படியே எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
okay
சரி, எப்படி எடுத்துகிட்டு வரது, நம்ம இங்கேருந்து அங்கே போகணுமா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி கொரியரில் வந்து பண்ணலான்னு சொன்னாங்க.
ஓகே
நம்ம பணத்தை கட்டினா கொரியரில் போட்டுட்ருவோன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சொல்லங்காட்டி இந்த மாதிரி வந்து இதில் போய் எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்கிறேங்க.
ஓகேண்ணா. இப்போ நம்ம கேஎன்எஸ் சேலம் பேனல் ஷீட்லேருந்து வாங்கியிருக்கிறோம்.
சரி.
என்னென்ன சைஸில் ஷீட் வாங்கணுங்க அவங்ககிட்ட இருந்து?
ஆனால் அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 அடி அகலம், 3.5 அடி, இந்த மாதிரி 4 அடி நம்ம தேவைக்காக எப்படி வேணுமோ அவங்க கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே.
ஒரே நீளமாக வேணாலும் கொடுக்குறாங்க.
ம் ம்
200 ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
கிலோ.
கிலோ 200 ரேஞ்சில் பண்ணி கொடுத்தாங்க.
Okay okay.
நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் எம்எம்எஸ் சர்வீஸில் வந்து போட்டு விட்றாங்க. நம்ம இங்கே erode டில் நம்மளுக்கு லோக்கலில் போய் எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க.
ம் சரிண்ணா. இப்போ நம்ம இந்த ஷெட் போட்டிருக்கிறோம், எந்த சைஸில் போட்டிருக்கிறோம், இது எவ்வளோ pannel sheet பிடிச்சதுங்க இந்த ஷெட்டுக்கு?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா செட்டு வந்து 42 அடிக்கு 24 அடி அகலங்க.
ஓகே
இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செட்டு வந்து இதுக்கு கிலோ வந்து 70 கிலோ பிடிச்சிருக்குதுங்க. நம்மளுக்கு இந்த சீட்டு மட்டும் 70 கிலோ பிடிச்சிருக்குது.
ஓகே ஓகே. 70 கிலோனா கிலோ 200னா 14,000 ரூபா இருக்குங்க.
14,000 ரூபா வந்ததுங்க எனக்கு.
Okay okay.
தகர சீட்டு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து காஸ்ட் ரொம்ப அதிகமாக வந்தது. ஒரு 40 ரூபாய்க்கு பக்கமாக வந்ததுங்க.
ம் ம் 40,000 வந்துருக்குங்க.
40,000 ரூபா வந்தது. சரி வேண்டாம் அப்படின்ட்டு நம்மளுக்கு இது வந்து இந்த மாதிரி விசாரிச்சு பார்க்கல, அண்ணங்கிட்ட கேட்கல, கிலோ 200 ரூபாய்ன்னு சொன்னாங்க.
ம் ம்
சரி நம்ம இதையே எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணி குறைந்த செலவில் நல்லா பண்ணிட்டு நம்மளுக்கு வெயில் இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க, கூலிங்காக இருக்குது நல்லா, அதனால பண்ணிக்கிட்டேங்க.
ஓகே ஓகே. சரிங்கண்ணா. ஓகேண்ணா. இதில் வந்து சைஸ் வந்து வேரியா இருக்குது, அதாவது திக்னஸ் வந்து நிறைய திக்னஸ் இருக்கு சொன்னாங்க, 0.2 0.4 இருக்குன்னு. நம்ம எந்த திக்னஸில் போட்டிருக்கோங்கண்ணா?
ஆமாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா 0.4ங்க.
0.4.
0.4 நல்லா கூலிங்காக இருக்குன்னு வைங்களேன் இந்த சீட்டு.
ஓகே ஓகே. கூலிங்கில் இருக்கு.
ஆமாங்க, வெயிலும் வந்து உள்ளுக்கு வர்றதில்ல, நல்லா இருக்கு, கூலிங்காக இருக்குது.
ம் அதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 மணி ஆச்சு, இருந்தனால கூலிங்.
நல்லா வெயில் இருக்குது. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா வெயில் சுற்றி வெயில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக குளு குளுன்னு நல்லா இருக்குது.
கண்டிப்பாக.
ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு இந்த சீட்டு வந்து ரொம்ப அமைப்பாக நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ அந்த ஷீட்டை பற்றி பார்த்துட்டோம். இதை எப்படி அமைச்சிருக்கீங்க அப்படின்னு அடுத்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஷெட்டு அமைக்கிறது அப்படின்னாவே ஒன்றா சேனலு ஆங்கிள் அதை போட்டு ஸ்க்ரூ பண்ணுறதை பார்த்துருப்போம்.
ஆமாங்க
அதையும் மீறி இன்னும் லோயஸ்ட்டாக நான் இங்கே பண்ணணும் அப்படின்னா மூங்கில்ல வரிஞ்சு அதுக்கு மேலே வச்சு அடிச்சிருப்பாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நாம வந்து பார்த்தோம்னா இந்த பனங்கை யூஸ் பண்ணி பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இதுல என்னென்ன மெட்டீரியல் நான் யூஸ் பண்ணியிருக்கிறோம் நம்ம?
ஆனால் இதில் நம்மளதில் பார்த்தீங்கன்னா பனங்கை மேலே போட்டு லீப்பருக்கு வந்து தென்னங்கை போட்டுங்க. நம்ம ரொம்ப செலவு கம்மியாக வேணும் அப்படின்னு சொல்லி நண்பர்கிட்ட கேட்ட இந்த மாதிரி சொன்னாங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
சரி நம்ம தென்னங்கையுமே பனங்கையும் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டு செட்டுக்காக மட்டும் போஸ்டர் ஏற்றிக்கிட்டு மற்றதுக்கு வந்து பனங்கை யூஸ் பண்ணி போட்டுக்கிட்டேங்க.
ம் ம் ம்
நமக்கு வந்து சீட்டு அடிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
Okay okay okay.
அமைப்பாக நல்லா இருக்குன்னு வைங்களேன்.
ஆமாம். ஆனால் இந்த ஷீட் அடிக்கிறதுக்கு பொதுவாக வந்து மூணு மாடல் அடிக்கிறாங்க. ஒன்று ஃப்ரேம்
ஆமாங்க.
மெட்டல் யூஸ் பண்ணி ஸ்கொயர் டியூபோ ஆங்கிளோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி அடிக்கிறாங்க. இன்னொன்று வந்து மூங்கில் அடிக்கிறாங்க. நம்ம வந்து பனை மரத்துக்கு போயிருக்கிறோம். எதனால பனை மரம் அதுக்குள்ள நம்ம அடிச்சிருக்கோங்க?
ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூங்கில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து ஒத்து வராது. நமக்கு பனங்கை போட்டு இது போட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும்.
ம் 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 ம்
செலவுகள் கம்மிங்க. மூங்கில் செலவு கம்மி தான். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பனங்கையோட இது வந்து வராதுங்க.
கண்டிப்பா
குறுக்க வந்து நம்ம தென்னலைப்பர் போட்டு பண்ணிக்கலாம். ஸ்கொயர் பைப் போடல, ஸ்கொயர் பைப் வந்து காஸ்ட் அதிகங்க.
கண்டிப்பா.
நம்மளுக்கு இந்த சீட்டுக்கு வந்து இது போதுமான அளவு ரொம்ப செலவுகள் குறைந்த இதில் பண்ணிக்கிட்டேன்னு வைங்களா.
ம். ஓகே ஓகேங்க. இதே மூங்கில் நம்ம போட்டோம் அப்படின்னா அதுல அந்த வண்டெல்லாம் ஓட்டை போடும். பனங்கைக்கு கொஞ்சம் அந்த தொல்லை இருக்காதுல்ல?
ஆனால் பனங்கைக்கு வந்து வராதுங்க, ரொம்ப வராது. நல்லா இருக்குங்க பனங்கை, நல்லா இருக்குங்க.
வராது. அது லைஃப் கிடைக்கும், அதை விட அதிகம்
லைஃப் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூங்கில கூட பனங்கை ரொம்ப லைஃப் வருங்க.
லைஃப் வரும்.
ஆமாங்க.
ஓகே
இதெல்லாம் ஒன்ஸ் போட்டோம்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 50 வருஷத்துக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஓகே ஓகே கண்டிப்பா லைஃப்.
பனங்கையில் போட்டு போட்டால் சீட்டும் நம்மளுக்கு வந்து லைஃப் வருங்க. ஆமாங்க.
ஓகேண்ணா. இந்த பரண் அமைக்கிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா 90% வந்து மரம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா, மரம் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க.
90% மரம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது மெட்டீரியல், அதாவது பைப்பு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு மட்டும் தான் பைப்பு யூஸ் பண்ணியிருக்கீங்க. பைப்புக்கு மட்டும் எவ்வளோ செலவாச்சுங்க? இந்த மரம் அப்புறம் அந்த ஷீட் அடிச்சுக்கோம், அந்த செலவு எப்படி நம்ம பண்ணோம்?
ஆனால் நம்மளுக்கு மரத்துக்கு மட்டும் செட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரன் பைப்பு, இந்த கீழே நம்ம தீனி ட்ரேவுக்கு இதுக்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு காஸ்ட் வந்ததுங்க.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 70,000 ரூபாய்ட்டு வந்துருச்சுங்க.
ம்
மறுபடியும் இதுக்கு வந்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரூபா வந்துருச்சுங்க. இந்த மரம் செட்டு அமைப்பு எல்லா வேலைக்கும் சேர்த்தி எனக்கு மொத்தமாக இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாயில் அடக்கிட்டேங்க.
ம் ம்
இந்த Pannel sheet use பண்ணதுனால Set.
5 lakh. Okay okay.
இல்லைன்னா எனக்கு மேலே மட்டுமே காஸ்ட் மட்டும் மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1, 1.5க்கு மேலே வந்துருங்க.
ம்
தகரம் போட்டோ இல்லை சிமெண்ட் ஷீட்டு போட்டோ போட்டோம்னா அதே ஒரு 1.5க்கு மேலே வருங்க.
ம் ஓகே ஓகே.
இது எனக்கு ரொம்ப குறைந்த செலவில் நல்லா பண்ணிட்டேங்க.
ம் ஓகே ஓகே. 1.5 வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம pannel sheet 14
ஆனால் இது ஒரு 14,000 எனக்கு முடிஞ்சு போச்சு. மேலே மரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 20 ரூபா அந்த ரேஞ்சு தான் வந்திருக்குங்க.
20 வந்திருக்கும்.
ஒரு 1 2 முன்ன பண்ண தான் வந்ததுங்க.
Okay okay.
ஒரு 20,000 ரூபாய்ன்னு வைங்களேன். ஒரு 34,000 பார்த்தீங்கன்னா எனக்கு மேலே வேலை முடிச்சிட்டேன்.
ம்
ஆனால் இதே வந்து நம்ம தகரம் சிமெண்ட் சீட்டுன்னு போயிருந்தா ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துருங்க. எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
அதனால இதை யூஸ் பண்ணிட்டுங்க.
ஓகே, இப்போ இதே போதும்.
எனக்கு தேவையானது இதே போதும். ஆமாங்க.
இதுவே பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு எடுத்துட்டு நம்ம மறுபடியும் இது கூட அடிச்சுக்கலாம் தாங்கண்ணா.
ஆனால் நமக்கு வேண்டாம் அப்படின்னா நம்ம சீட்டை எடுத்துட்டு தகரம் வேணாலும் அடிச்சுக்கலாம், சிமெண்ட் சீட் வேணாலும் இதுலேயே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க.
டூ ஆ அந்த அளவுக்கு தான் இப்போ செட்டப் பார்த்தாவே தெரியுது, எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கு.
ஆமாங்க, போட்டுக்கலாங்க. நமக்கு வந்து அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஏன்னா இந்த செட்டு இதே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைஃப் வருங்க சீட்டு. நமக்கு ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா அணி வச்சு தான் ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே ஓகே. ம் ம்
அப்படியே கிடக்கிறது தான், ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்குதுன்னு வைங்களேன்.
ஓகே. ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடியே ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடியே இன்னொரு செட் போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆனால் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி மாட்டுக்கு வந்து நான் செட் ஒன்று போட்டிருக்கேன். அது வந்து இப்போ 3 வருஷம் முடிஞ்சிருச்சுங்க.
Okay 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 okay
நான் எப்படி போட்டேன்னா அதே ரேஞ்சில் தான் இருக்கு.
okay Okay super.
சீட்டு வந்து பேட் ஆகிறதோ ஓட்டை விழுவுறதோ இந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம் ம்
நம்ம பக்கத்தில் வந்து தோட்டம் தீ வச்சேன் கரும்புங்காட்டுல இருந்து தீ தலனெல்லாம் வந்து கூட அந்த சொங்கு படு ஓட்டையாயிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் அப்படி இல்லை, படுறது இல்லைங்க.
அது ஓகே ஓகே
நானும் பயந்துட்டு தான் இருந்தேன் ஃபர்ஸ்ட் போடும்போது. ஆனால் அந்த தொந்தரவு எதுவும் இல்லை, நம்பி போடலான்னு வைங்களேன்.
ஓகே ஓகே. அவங்க மொத்தமாக ஒரு 3 கிளைமேட்டுக்கு தாங்கணும். எந்த ஒரு மெட்டீரியலாக இருக்கட்டும், ஒரு ஷெட்டு நம்ம போட்டோம்னா 3 கிளைமேட்டுக்கு தாங்கணும். ஒன்று குளிர், இன்னொன்று வந்து வெப்பம் வெயில் காலம், அப்புறம் இன்னொன்று காற்று.
ம்.
இந்த 3க்கு பிரச்சனை இல்லை.
ஆனால் அதுக்கு இது மூணுமே பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்குதுங்க. ஆமாங்க.
Okay okay. எல்லாரும் குளிர் வெயில் கூட ஓகே அப்படிங்கிறாங்க, இந்த காற்றுக்கு தான் நிறைய பேர் பயப்படுறாங்க. அது எப்படிங்கண்ணா?
ஆனால் அதுக்கு நானே வந்து பயந்த ஃபர்ஸ்ட் போடுற ஆரம்பத்தில் வந்து அந்த படப்படன்னு தலைவலியில சீட்டு கொஞ்சம் நீட்டு இருக்கிறது பார்த்தா கொஞ்சம் படப்படன்னு சவுண்டு வந்துக்கிட்டு இதாக இருந்ததுங்க.
ம் ஆ
ஆனால் அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
நம்பி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் ம் சரி ஓகேங்கண்ணா.
செலவுகள் பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னா தான் அடுத்து போகணும். நம்ம வந்து குறைந்த செலவில் நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைச்சா பேனல் சீட்டே போதுங்க, நல்லா இருக்குது.
ஆ ஓகே.
இந்த சீட் நல்லா இருக்குது.
pannel sheet யூஸ் பண்ணி இந்த பரண் அமைப்பு அமைச்சதுக்கு உங்களுக்கு 5 lakh ஆயிருக்குங்க.
5 lakh ஆயிருக்குங்க.
இதுவே வந்து நம்ம pannel sheet இல்லாமல் அப்புறம் அந்த உட்டு இல்லாமல் எல்லாமே மெட்டலில் போட்டிருந்தோம்னா எவ்வளோ ஆயிருக்குங்க?
ஆனால் எனக்கு இந்த சீட்ல இதில் போடங்காட்டி பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாயில் முடிஞ்சுது.
ம் ம்
இதே வந்து நான் வேறையில் போயிருந்தேன்னா குறைஞ்சது எனக்கு வந்து ஒரு 12-13 லட்ச ரூபா வந்துருங்க எஸ்டிமேட்.
13 லட்ச ரூபா வந்துடும்.
ஆமாங்க. அவங்க கொடுத்ததே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 12 லட்ச ரூபா கொடுத்தாங்க கொட்டேஷனு.
ம் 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 ஓகே ஓகே.
நான் அதை பார்த்துட்டு தான் சரி எனக்கு அது வேண்டாம், எனக்கு குறைந்த செலவில் வேணும்னு இப்படி கேட்கங்காட்டி இது இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் அதனால இது பண்ணங்காட்டி எனக்கு 5 லட்ச ரூபாயில் முடிஞ்சு போச்சுங்க.
ம்
எனக்கு ஒரு 7 லட்ச ரூபா கம்மியாயிருக்கு.
கம்மியாக இருக்கு.
ஆமாங்க.
ஓகே சரிங்கண்ணா. இப்போ இந்த ஷீட்டை அடிக்கும் போது என்னங்கன்னா இது எந்த கேப்ல அடிச்சிருக்கிறோம்? அந்த அதாவது இந்த ஃப்ரேமாக இருக்கட்டும், அந்த சீட் அடிக்கிறதுக்கு அந்த லீஃபர் சைடில் அடிச்சிருக்கணும் இல்லைங்க தென்னா இதில் அது என்ன சைஸில் போட்டிருக்கிறோங்க?
ஆனால் நம்மளது பார்த்தீங்கன்னா அந்த நெட்டில் வந்து பனங்கை போட்டிருக்கோம்லங்க, ஃப்ரேம் போட்டிருக்கோம்லங்க, அது பார்த்தீங்கன்னா 2.5 அடிக்கு ஒன்று போட்டிருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாங்க. ஓகே.
குறுக்க வந்து அந்த லீப்பர்னு சொல்லி நம்ம சீட் அடிக்கிறதுக்காக வந்து 1.5 அடிக்கு 1.5 கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
நம்மளுக்கு வந்து என்ன எக்ஸ்ட்ரா வேணாலும் பண்ணலாம், நமக்கு தேவை கொஞ்சம் அப்படிங்கிறனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கட்டு அப்படின்னு சொல்லி நம்ம 1.5 அடிக்கு ஒன்று கொடுத்துருக்கோங்க.
ஓகே. ம் ஓகே ஓகே
2.5க்கு 1.5ன்னு வைங்களா,
ஓகே ஓகே. இதுவே பார்த்தா கொஞ்சம் நெருக்கமாக தான் போட்டிருக்கீங்க, நெருக்கமாக போட்டிருக்கீங்க.
கொஞ்சம் நெருக்கமாக தான் கொடுத்துருக்கோங்க. இவ்வளோ தேவையில்லைன்னு சொன்னாங்க, ஆனால் இருந்தாலும் சரி இருந்துட்டு போதும் இந்த அது அப்படின்னு சொல்லி போட்டேங்க.
ஓகே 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 ஓகே. இப்படி போட்டுட்டோம்னா 2 in 1 மற்ற வேற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் இது நாளைக்கு நம்மளுக்கு சப்போஸ் நம்ம இது வேண்டாம், நமக்கு சீட்டு வேண்டாம், நாளைக்கு வந்து நான் இது அட்டை போடுறேன், ஆங்கில் அந்த இது தகரத்தில் போடுறேன் அப்படின்னாக்கா நம்ம இதுலயே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம் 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 ஓகே. நீங்கள் அதை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க, ரெண்டுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டேங்க.
சரி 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 சரிங்கண்ணா. Okay okay. இந்த லீஃபர் அடிக்கிறது ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க நிறைய பேர். நம்ம ஏன் ஆணி அடிச்சிருக்கோம்னா ரெண்டு.
ஆனால் ஆணி வந்து நமக்கு செலவு ரொம்ப கம்மிங்க.
ம் ம்
ஆனால் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்ச்சில் நம்ம இறக்குவோம், அந்த துரு பிடிச்சி இதாகும்.
ம்
நமக்கு ஆணியில் அடிச்சு உள்ளுக்கு நல்லா ஆழமாக இறக்கி விட்டோம்னா எந்த காலத்துக்கு பிடுங்காதுங்க, அப்படியே கிடக்கும்.
ஓகே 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 ஓகே.
அதனால தான் நான் ஆணியில் போட்டேங்க வாசல் வச்சு.
அந்த ஆணி அடிக்கும்போது சீட்டு கிளியறது அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களாண்ணா?
ஆனால் அந்த கிளியருங்கிறது இதில் வந்து வாய்ப்பே இல்லைங்க, 100க்கு 100 வாய்ப்பே இல்லைங்க.
ம் Okay okay.
கிழிக்கவும் முடியாது, கிளியறது கிளியாதுங்க. அடிச்சிங்கன்னா மரத்தில் எப்படி நமக்கு ஆணி இறங்குதோ அதே மாதிரியே தான் வந்து சேம் வந்து அட்டையில் இறங்குங்க.
ம் ம் ம்
பேப்பர் பேனல் வந்து கிளியறதுங்கிறது வராதுங்க, வராதுங்க.
இல்லை. Okay okay.
நம்ம கட்டிங் பண்ணையிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு உருக்கு போயிருமா அப்படிங்குவாங்க. அந்த மாதிரிலாம் போகாது. கோடு போட்ட மாதிரி போட்டிங்கன்னா நேராக மட்டும்தான் வரும்.
ம்.
சைடில் கிளியிறதோ ஒரு ஹோல்ஸ் உழுவுறதோ அந்த பிரச்சனைங்கிறது இல்லைங்க, நல்லா இருக்கு.
Okay okay okay. இது நம்மளே இந்த ஷீட்டை அடிச்சிட்டுங்களா இல்லை அது நம்ம மேன் பவர் அது கான்டாக்டாக பேசி விட்டுருக்கோங்களா இது?
ஆனால் இது நம்மளுக்கு கொஞ்சம் அடிக்கிறதுக்கு நம்மளே செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியான வேலை தான் இது.
ம் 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 ம்.
பேனல் சீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான வேலை. எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்கு அதிகம் இருக்கிறனால நான் இதை வந்து நான் ஆள் விட்டு செஞ்சுட்டேங்க, கான்ட்ராக்டை பேசி விட்டுட்டேங்க.
ஓகே Okay okay.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு செட்டு போட்டேன், பக்கத்துலேயே தான் இருக்குது நம்ம மாட்டு செட்டுங்க.
ம். Okay okay.
அது வந்து நானே தான் செஞ்சேன், ஒரு ஆள் கூட வச்சுக்கிட்டு நானே செஞ்சேங்க.
நீங்கள் அடிச்சிட்டீங்க.
இது ஒன்றும் பெரிய வேலை இல்லைன்னு வைங்களேன்.
ஓகே ஓகே.
பேனல் சீட் யூஸ் பண்ணால் நம்மளே செஞ்சுக்கலாம். செலவு குறைந்த செலவுல நம்மளே செய்யலாம், நல்லா இருக்கு.
ம் ம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டேக்குள்ள அடிச்சிருப்பீங்களா? இது அடிச்சிருப்பாங்களா?
ஆனால் இது ஒரு 1 டே ஆயிடுச்சுங்க.
ஒன் டே ஆயிடுச்சு.
ஆமாங்க, 2 பேரும் செஞ்சோம். என்ன ஒருத்தர் சீட்டை இழுத்து பிடிச்சி அந்த லாஸ்ட்டில் பிடிச்சிக்கிற, ஒருத்தர் இந்த லாஸ்ட்டில் எடுத்து விட்டுட்டு ஒரு சைடு இருந்து ஆணி அடிச்சுட்டே வர வேண்டியதாங்க.
ம் ம்.
ஒன்றும் பெரிய இது இல்லைன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும், செஞ்சுக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இன்னோவேட்டிவாக ஒன்று பண்ணியிருக்கீங்க. அதாவது தீவன தொட்டி செய்கிறாங்களங்க ஆட்டுக்கு.
ஆமாங்கண்ணா.
எல்லாம் பிவிசி பைப்பில் தகரத்தில் அடிச்சதை பார்த்துருக்குறோம்.
ஆமாங்க.
நம்ம தான் அந்த ஃப்ரேம், அதாவது ஏங்கிளில் வந்து ஃப்ரேம் ரெடி பண்ணி இந்த தொட்டிக்கு வந்து நம்ம பேனல் ஷீட்டே அடிச்சிட்டிங்க. இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி அதிகமாக யாரும் பண்ணுனது இல்லை.
ம் ம்
நம்ம பண்ணலாங்கிறத போய் பார்க்கும்போது இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம நண்பர் ஒருத்தர் அதே மாதிரி தான் இது பண்ணியிருந்தாரு.
Okay okay
ஏன்னா அவரும் வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து கலாய்ஸ் தகரம்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. இதே மாதிரி நம்ம ஆங்கில் போட்டு பண்ணியிருந்தாங்க.
okay
அது குறிப்பிட்ட நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து பின்னாடி திரும்பி யூரின் போயோ தண்ணி சிந்தி இந்த மாதிரி வந்து நம்ம தீனி வந்து ட்ரை தீனி போடுறோம், அதில் ஏதாச்சும் கலந்தோம்னா அது கொஞ்சம் ஈரம் பட்டதுன்னா ஏதாச்சும் வரும்.
okay okay. ம். கண்டிப்பாக.
அதனால பார்த்தீங்கன்னா ஓல்ஸ் விழுந்துருது.
ம்.
ரெண்டாவது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணையில நம்ம ட்ரம்மும் யூஸ் பண்ணாங்க, ஆடு குதிச்சு உடஞ்சுது.
உடஞ்சிருது.
அது ரெண்டு இப்படி மைனஸ் ஆச்சுங்க நம்மளுக்கு. சரி பிவிசியில இந்த பேனல் சீட்டை யூஸ் பண்ணி பார்க்கலான்னு பண்ணோம். ஆனால் வந்து இது ரொம்ப நல்லா லைஃப் நல்லா இருந்தது, செலவுகள் ரொம்ப கம்மி, வெயிட் இல்லை நம்மளுக்கு.
ம். ஓகே ஓகே. ம்.
அதனால இதுலயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதுலயே பேனல் சீட்லயே பண்ணிக்கிட்டோங்க. நல்லா இருக்கு.
அந்த பிவிசி வந்து அந்த மாடு ஏறி உடைச்சிருதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ஷீட் pannel sheet தான் திக்னஸ் வந்து ரொம்ப 0.4 mm தான் இருக்குது. இந்த ஷீட் இது மேலே ஆடு ஏறும்போது இது கிளியுங்களா எப்படிங்க?
ஆனால் கிளியறது இல்லைங்க, கிளியறது இல்லை.
கிளியறது இல்லைங்க. ஓகே.
நம்ம இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டுக்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் போட்டு கிட்டத்தட்ட அது ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம் ம் ம்.
நல்லா இருக்குது. இது வரைக்கும் எதுவும் ஆகலை, இனிமேல ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் இதை போட்டிருக்கேங்க, நல்லா இருக்கு.
செம்பரியை கம்பேர் பண்ணும்போது வெள்ளாடு இன்னுமே குறும்புத்தனம் அதிகமாக பண்ணும்.
ஆனா வெள்ளாடு மேலே ஏறி குதிக்கு, செம்பிளி ஆடு வந்து அடியில வேணா போகும்.
மேலே ஏறி
நம்ம அதுக்கு போறக்கெல்லாம் வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரேம் கொடுத்துருக்கு.
ஃப்ரேம் கொடுத்துருக்கீங்க.
இதுல இந்த பிரேம் கொடுத்ததுனால வந்து ஆடு உள்ளுக்கு போகாது. இங்க வந்து நம்ம வாய் விட்டு தான் சாப்பிடும், காலை தூக்கி வைக்கிறது வராதுங்க.
ம். ஓகே ஓகே.
அதனால நல்லா இருக்கும்.
வராது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டு இது ஈஸியாக பண்ணிக்கலாங்க இல்லையா?
பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம், கொடுத்துருவோம்.
நம்மளே கழட்டி விட்டு ஸ்க்ரூ தான் கொடுத்துருக்கோம். அது நம்மளே தான் செஞ்சோம், ஈஸியாக பண்ணிக்கலாங்க. ஒன்றும்
அப்படியும் கிழிஞ்சாலும் வேற மாற்றிக்கலாம். மாற்றி
பண்ணிக்கலாங்க, ஈஸியாக பண்ணிக்கலாம். இது சீக்கிரம் கிளியாதுங்க, நல்லா இருக்கும்.
இல்லையா?
நம்மளுக்கு மேலே என்ன லைஃப் வருதோ அதே லைஃப் தாங்க. இதுல வந்து நமக்கு செம்பரி வந்து உள்ள குதிக்காது, அதனால லைஃப் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே. ஆனால் இந்த நம்ம பரண் அமைச்சிருக்கிறோம் இல்லைங்கண்ணா, இது இவ்வளோ குவான்டிட்டி தான் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருக்கோங்களா எப்படிங்கன்னா, இப்போ போட்டிருக்கிற பரனில் எவ்வளோ குட்டிகள் நம்ம விட்டுருக்குறோம்?
ஆமாங்க. ஆனால் நம்ம போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 150 to 200 வரைக்கும் விடலாங்க.
200 வரைக்கும் விடலாம்.
200 வரைக்கும் விடலாங்க.
Okay okay. ஆனால் அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 44க்கு
ஆனால் 44க்கு 24ங்க. ம் ஆமாங்க.
24. இதில் 200 குட்டி பிடிக்குதுங்க.
200 குட்டி பிடிக்குது.
Okay okay. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு முத பேட்ச் இறக்கிருக்கீங்களா?
மொதல் பேஸ் இப்போ தான் இறக்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் தரையில தான் வளர்த்திட்டு இருந்தேங்க.
ஓகே ஓகே. தலையை ஊற்றிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க.
தரையில் எவ்வளோ குட்டி பார்த்துட்டு இருந்தாங்கண்ணா?
ஆனால் தரையில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 குட்டியாட்டம் வச்சுருந்தேங்க.
20.
ஆமாம், நமக்கு வெள்ளாடு தான் அதிகம். அது வேண்டாம் இப்போ மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்திருக்கேங்க.
ம் ம். Okay okay. இப்போது எவ்வளோ குட்டிங்க இறக்கியிருக்கோம்?
ஆனால் இப்போ வந்து ஒரு 50 குட்டி இறக்கியிருக்கேங்க.
50.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க பிரதர். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஷீட்டை பற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம். எந்த அளவுக்கு நம்ம வுட்டில் செஞ்சுருக்கிறோம், அது எப்படி அடிச்சிருக்கிறோம், எல்லாம் டீட்டெயிலாகவே சொன்னீங்க.
ம் ஆமாங்க. ஆமாங்க. அது
நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பண்ணையில் நம்ம இப்போ குட்டியை வளர்த்திட்டு இருக்கிறோம், அது வளர்ப்பு எப்படி பண்ணுறோம்னு சொல்லி அடுத்த வீடியோவில் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு வீடியோ தரணும்.
ஆமாங்க. சரிங்க.
சரிங்க ப்ரோ, ரொம்ப நன்றிங்க ப்ரோ, உங்கள் நேரத்தை நம்ம சேனலுக்காக ஒதுக்கி செஞ்சதுக்கு.
ஓகேங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.